அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரக அதிரடி மாற்றத்தின் காரணமாக நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நவம்பர் மாதம் முழுவதுமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் பல்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன விஷயங்களை மேற்கொண்டாலும் அதில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட நன்மைகள் ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது சில பல சிக்கல்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கடந்த காலத்தோடு இந்த காலகட்டத்தை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மட்டுமே சிறப்பானதாகவே இருக்கும். அதனால இந்த காலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து நீங்க சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை அவ்வப்போது ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்திலையுமே திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. திடீர் இழப்புகள் ஏற்படலாம், பண நஷ்டம் உருவாகலாம், திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம், கடன் பிரச்சனை அதிகரிக்க செய்யலாம், செலவுகள் வரவுக்கு மீறிய செலவுகள் வந்து அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதி கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்கள் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக சில நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் இருந்தாலும் அதிர்ஷ்டம் எப்பொழுதுமே தங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதே நேரம் வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நீடித்திருந்த தடை தாமதங்கள் விலக செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் பார்த்தோம்னா சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறுங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால அகம் மகிழும். எடுத்த முயற்சிகள் யாவுமே வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படுங்க. அதே மாதிரி பக்தியில அதிக நாட்டம் உருவாகலாம். உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். மக்கள் சேவையில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயத்தை காண்பாங்க. இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லது. சிலருக்கு பணி நிமித்தமா வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால் அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்களுடைய செலவு குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டுங்க.
அதே நேரம் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தனவரவு தாராளமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணியாளர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாங்க. இருந்தாலும் நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. சிறிது காலத்திற்கு இந்த தாமதம் இருக்குமே தவிர்த்து இந்த காலம் முடிவு பெறும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். குடும்ப உறவுகளினுடைய ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிற மொழி பேசுகிற பெண்களுடைய நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கிறதுங்க. அதே நேரம் கணவன் மனைவிக்கு இடையில அன்பும் பாசமும் பெருகும். புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலை சீராகும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் அதிகரிக்கலாம். எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்யறது முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி தெய்வ பிரார்த்தனைகளால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடக்கும். ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் அளித்து அன்பு நண்பர்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவுவாங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால இன்பத்தில் திளைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் காணப்பெறுவீங்க. அரசு வகையில எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு அவர்களின் திறமைக்கு ஏற்ப நல்ல பணி கிடைக்கப் பெறுவீங்க. புதிய பதவிகள் கிடைத்து அதற்கு ஏற்ப அந்தஸ்தும் உயரும். தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலமாக உதவிகள் கிடைத்து நல்ல முன்னேற்றங்கள் உருவாகலாம். தங்களுடைய செயல்திறன் கூடும். பல வழிகள்லையும் வெற்றி மேல வெற்றி வரும். செல்வ நிலையும் உயருங்க. பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பணி நீங்கள் வந்து பணிபுரியக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உயர் அதிகாரிகளால் அவங்களுடைய ஆதரவால் பணியில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் உருவாகுங்க. சிலருக்கு புதிய வாகன யோகம் ஏற்படுது. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமையப்பெறுவீங்க. கூட்டாளிகளினுடைய நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்களுடைய மனதுல குழப்பத்தை தரும். அதே நேரம் குழந்தைகளினுடைய தேர்ச்சி மனதுக்கு மகிழ்ச்சியையும் தரும். இந்த நேரத்துல விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில் கிடைக்கப் பெறுவீங்க. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு திருமண காலம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா பலருக்கும் இருக்கிறதுங்க. பயணத்தின் போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பயணத்துல கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்க. எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் உருவாகலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ப போதுமான ஊதியமும் இருக்காது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகளும் ஏற்படலாம். ஆனா அரசியல் வெறும் புள்ளிகளின் ஆதரவால பதவி உயர்வுகள் சுலபமாகவே கிடைக்கும். மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு இதய கோட்டையில தென்றல் என வீசும். மனமேடை ஏறும் மங்கள நாளும் வந்து மனதுல மகிழ்ச்சி மலர்கள் பூக்குங்க.
அதே மாதிரி பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவதும் நல்லதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலைகாட்டலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு இந்த காலம் பிரகாசமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பத்தாவது இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. தங்களை எதிர்த்தவர்களே தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை இந்த காலகட்டத்துல உருவாகலாம். வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகலாம். வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டுல பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயிகள் வேளாண்மையில முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த நெருக்கடி நீங்கும். வேலையின் காரணமா வெளியூருக்கு சென்று வந்த நிலை மாறவும் ஆரம்பிக்கும். கணவர் பிள்ளைகளுடன் வசிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாகவே கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் பல வகையான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் உருவாக மற்றொரு புறம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியமாகிறது. பிள்ளைகளால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்றாலும் நீங்க எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் தங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இந்த காலகட்டத்துல அமையப்பெறுவீங்க. அதன் காரணமா பிள்ளைகள் மூலமா உருவாகக்கூடிய பிரச்சனைகளையும் கொஞ்சம் நிதானத்தோடு அணுக வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்துல தேவைக்கேற்ற வருமானம் இருக்க பெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்கு. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வர வாய்ப்புகள் இருக்கு.